மல்கோவா, அன்னைக்கு ஒரு ஜோடியை கூட்டு வந்தியே என் ஸ்டேஷன்லேருந்து, அவங்கள உடனே என்கிட்ட ஒப்படைச்சிரு.
இங்கிருந்தா தாராளமா கூட்டிட்டு போ.
எப்படி ஒன்ன மாரி போவாங்க உன்கிட்ட இருந்து? என்கிட்ட ஒப்படைச்சிரு.
அப்படியா? இது பறவைகள் சரணாலயம் மாதிரி, எப்ப வருவாங்க எப்ப போவாங்கன்னு தெரியாது. போயிட்டாங்க.
அட வருவாங்க போவாங்கங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும்.
சரியா, வந்தா நான் கூட்டிட்டு வரேன், நீ போ.
சரி, எங்கேயாவது அவங்கள பார்த்தா என் கையில் நீ ஒப்படைக்கிற.
என்ன மிரட்டி பாக்குறியா? இங்க பாரியா, அவங்க என்ன தேடி வந்தாங்கன்னா கட்டாயமா நான் உங்ககிட்ட கூட்டிட்டு வரேன். இப்ப நீ இங்கிருந்து போனா போதும். எவன்டா அவன் விஐபி? இறங்குங்கடா. டேய், விஐபினா நீ என்ன பெரிய கொம்பா? ஏன் பசங்களையே ஜெயில தூக்கி வச்சிருக்க? நான் நினைச்சேன்னா உன்னை இங்கவே இப்பவே தூக்குவேன் தெரியுமா? ஏன்னா இருநூத்தி முப்பத்தி ஒன்பது தொகுதி என் கையில இருக்கு. டேய், இந்த பூங்கா நகர் புவனேஸ்வரிய எவனும் எதிர்த்து வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது தெரியுமா? டேய் வாங்கடா வாங்கடா போலாம்.
ஆ சரிக்கா.
சரிக்கா சரிக்கா.
ஏய் ஏறுங்கடா. ஏறு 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 ஏறு.
ஏறு ஏறு.
டேய், இன்னும் கொஞ்ச நாள் இவனை பாம்பு வச்சு தூக்கிருங்கடா.
இந்த ஃபோட்டோவில் உள்ள பசங்களை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நல்லா பாருங்க. ம்,
ஆ ம் அட என்னப்பா, நானே சவாரி இல்லாமல் இருக்கேன். இப்போ வந்து இதை பற்றி அதை பற்றியாங்கிற. நான் யாரையும் பார்க்கலப்பா.
எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா அவங்கள?
Sorry, I don't know.
பார்த்தா உடனே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்.
I sure.
ஓகேயா? Okay.
Yeah, okay. ம்.
ஹாய்.
ம்.
ம்
ஏன் டல்லா இருக்கீங்க?
புதுசாக ஒரு கேஸ் வந்திருக்கு, அதனால் ரொம்ப குழம்பி போயிருக்கேன்.
குழப்பமா? என்கிட்ட சொல்லுங்க.
ரெண்டு பொண்ணுங்களையும் ரெண்டு பசங்களையும் காணா.
ஓ
ஊர் பூரா சல்லடை போட்டு தேடி பார்த்துட்டேன். மேலிடத்துல ப்ரெஷர் வேறு. மில்லேருந்து ரெண்டு பொண்ணுங்களை ரெண்டு பசங்க இழுத்துட்டு ஓடிட்டானுங்க.
ஓ
அதை பப்ளிசிட்டி இல்லாமல் கண்டுபிடிக்கணும். அதான்.
ம். ஃபோட்டோ இருந்தால் கொடுங்க, நான் நான் வேணா பார்க்குறேன்.
ம் ம் இதுதான் அவங்க ஃபோட்டோ.
இவனா? இவனை நான் நீலாங்கரையில் ஆட்டோ ஓட்டும் போது பார்த்துருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
அப்போ இவங்க நாலு பேரும் மெட்ராஸில் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Thanks Ramya.
Welcome.
எப்படி இவங்களை கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிச்சிட்றேன்.
ஹலோ. ஆ ஆ இல்லைம்மா, நான் அவர் கூட தான் பேசிகிட்டு இருக்கேன். அம்மா ஃபோன் பண்ணிட்டாங்க. நாளைக்கு நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன். ஓகேயா?
ஓகே ஓகே, வரேன்.
கண்டிப்பாக வரணும். பாய்.
பாய்.
டேய், உடனே சந்தானத்தை பாம்பு வச்சு தூக்குங்கடா.
சரிக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா. அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வந்தோடனே தூக்கி வரோம். என்னக்கா, காரியத்தை முடிச்சு ஃபோன் பண்ணுறேன். சரியாக்கா? ஆ வாயா, வா வா.
ஆ வணக்கம் பங்காளி. ஆ ஆ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். ஏன்ப்பா இவ்வளோ லேட்டு?
என்ன இது சாதாரண பொம்மை என்ன? போலீஸ் இல்லாமல் கொண்டு வரணும்ல.
சரி சரி, அதுக்கு சீக்கிரம் கொடுத்துட்டு நீ கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இந்தா எல்லாம் இருக்கு, கரெக்டாக இருக்கு, பார்த்துக்க.
கிளம்பு கிளம்புங்க.
ஜாக்கிரதை.
ஓகே, நான் பார்த்துக்கிறேன். போயிட்டு வாங்க.
ஆ சரி சரி.
ஆ சரி.
ஹலோ ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
என்ன ரம்யா, ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன், என்ன விஷயம்?
முதல்ல ஏறு, அப்புறம் நான் சொல்றேன்.
ஆ வா வா, உட்காரு உட்காரு. சரியா, நான் ஏன் சொல்கிறேன்னா விஐபி சந்தானம் யாருன்னே தெரியாது. பாம்பு கிரியேட் பண்ணாங்க, ஓடி போயிட்டாங்க. சரி, நான் வேணா பாம்பு பிளாஸ்ட் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன். நீ ஏன் பதட்டாத. சரி, நீ இரு, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன். முதல்ல வீட்டை கொஞ்சம் பார்த்துக்கோ. டேய் ஜாக்கிரதை. ம், பத்திரமா வச்சுட்டு வா. ஆ ஆ சீக்கிரம்டா, அந்த பொட்டி எடு. ம், இதை உள்ள வை. வா வா, யார் வந்துட போகிறாங்க, வாடியா. ம், உட்கார் உட்கார் உட்காரு, சீக்கிரம். ம் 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 தம்பி, காரில் இருக்க சூட் கேஸில் கம்பெனி சம்மந்தப்பட்ட ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸ் ஃபைல் எல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ சரி.
நான் அவசர வழியே வெளியே போகிறேன், நீ ஆட்டோ எடுத்துகிட்டு போய்ட்டு வா.
ஆ சீக்கிரம் சீக்கிரம். ஆ சரி, நான் அனுப்பிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ சீக்கிரம் வந்து சேர்ந்துடும். சரியா? நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. சுப்பா ஒரே டென்ஷன்பா. ஆ சரி சரி.
ஹலோ, சொல்லுடா. அப்படியா? ஆ சரிடா, வந்துடுறேன்டா. நான் உடனே வந்துடுறேன்டா. மேரி வா போலாம்.
என்னாச்சு?
உன்னோட சிஸ்டர் எஸ்தரும் என்னோட சிஸ்டர் உமாவும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இருக்காங்களாமா. என் ஃப்ரெண்டு இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னான். சீக்கிரம் கிளம்பு, போலாம் போலாம், சீக்கிரம் கிளம்பு.
ஆ வர வரேன்.
அந்த ரெண்டு பேரும் சீக்கிரம் சேருவாங்க.